வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்ல நத்தம் ரோட்டில் சிறுமலை பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்டு மேலே ரொம்ப ரொம்ப பக்கமாக சூப்பராக நல்லா டைம் எடுத்து செம்ம குவாலிட்டியாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காகவே புது வீடுகள் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்ல நத்தம் ரோடு சிறுமலை பிரிவு பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு அதிகபட்சம் ஒரு 30 செகண்டில் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கம். மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே வீடு தெரியும், நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா மெயின் ரோடு தெரியும். அந்தளவுக்கு ரொம்ப பக்கம், பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். நீங்கள் பக்கத்தில் ஜி ஸ்கொயர்காரவங்க ஃப்ளாட் பிரிச்சிருக்காங்க. இந்த 1000 சதுரடி இடம், நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா 1000 சதுரடி இடம், 900 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்லா தரமாக டைம் எடுத்து கிட்டத்தட்ட 6 மாதமாக டைம் எடுத்து நல்ல குவாலிட்டியாக மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாங்க, எப்படி கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு கீழே பேஸ்மெண்ட் லெவல்லேருந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரைக்கும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஃபோட்டோ இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு அந்த எல்லாமே ரிப்போர்ட்டாகவே கொடுத்துட்றோம். உங்களுக்கு இந்த வீட்டு ப்ரைஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா 43 லட்ச ரூபா அப்படிங்கிறது கோட் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம். நீங்கள் இங்கே வந்து இடத்தினுடைய காஸ்ட்டு தான் கூட. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம், சிறுமலைக்கு அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்பேசிஸான ஹால் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் என்னெல்லாம் வாஸ்து பிரகாரம் என்னெல்லாம் வைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்பேசிஸான ஒரு கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹால் 16க்கு 17 அப்படிங்கிற ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அந்த ஹால் முழுக்கவே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபால் சீலிங் டிசைன் சூப்பராக பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்பாட் லைட்டு, ஒரு எல்லா டியூப் லைட் முதல் கூட எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்தாச்சு. நீங்கள் வேலைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் மோட்ரும் ஃபேனும் மட்டும் வாங்கிட்டால் போதும், நல்லா எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் டிவி ஷோகேஸ் மாதிரி செல்ஃப்லேயே வச்சு கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் வந்து தனியாக செப்பரேட்டாக ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணி பிரித்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். ஒரு பெட்ரூம் வந்து 16க்கு 8 அப்படிங்கிற ஒரு பெட்ரூம் வந்துடும். அதுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அதில் வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். அந்த கெஸ்ட் பெட்ரூம் வந்து 11க்கு 8 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். அதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக ஒர்க் பார்த்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே 4க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸ் எடுத்திருக்காங்க. ஃபினிஷ் பண்ணி வீட்டை வந்து பாருங்கள், தாராளமாக வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு வந்து 43 லட்ச ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு விலை பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் வந்து பாருங்கள். சிறுமலை பிரிவுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். நம்ம அதிகபட்சம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். பஸ்ஸு வந்து நம்ம வீட்டு முன்னாடியே நிற்கும். சிறுமலை பிரிவு பஸ்ஸில் நிற்கும், ஸ்டாப்பில் நிற்கும். இறங்குனீங்க அப்படின்னா அதிகபட்சம் 30 செகண்டில் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். இந்த வீடு வந்து பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.